அதிகாலை 4:30 மணி. குளிர் காகங்களை பாட வைக்க, நாளிதழை இணைப்பை தெருவில் சிறுவன் சேர்க்க, நட்சத்திரங்கள் சூரியன் வருகைக்காக காத்து கிடக்க, இந்த பரபரப்பும் இயற்கையின் மெய்ஞானமும் நமது மஃப்ளர் கழுத்து காலரை மெதுவாக சைக்கிளை மிதிக்க வைத்தது. குரைக்கும் நாய்களுக்கு பயத்தில் பெல் அடித்து தன் கைகளையும் கால்களையும் மனசையும் பிஸியாக வைத்து கொண்டு ஒரு முதிர்ந்த குழந்தை டீ கடையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. டீ கடைக்கு வந்து சேர்ந்த அந்த சைக்கிள் ஜெட் வேகத்தில் இறங்கியதாக நினைத்து சைக்கிளை ஸ்டாண்டு போட்டுவிட்டு, என்னையா பழனி, உங்க வீட்டு சேவல் தூங்கவே இல்லையா, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட என்று கேட்டார். குட் மார்னிங் ராசு, காலையிலேயே இப்படி கட்டை கொடுக்குறியேப்பா, ஏதோ இன்னைக்கு சீக்கிரம் முழிச்சிட்டேன் என்று சொன்னார். சரி, டீ ஸ்டார்ட் ஆயிடுச்சா என்றார் ராசு. இன்னும் 10 நிமிஷம் ஆகும் போல. என்னப்பா, நேத்து நம்ம மேலத்தெரு சண்முகம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாராமே என பழனி சொல்ல, முந்தா நாள் கூட பார்த்தேன்பா என்று ஆச்சரியத்துடன் சொன்னார் ராசு. மனுஷ வாழ்க்கையே கைத்து மேல நடக்கிற மாதிரி தான், கண் சமுட்டுறதுக்கு உள்ள கீழே விழலாம், அங்கேயே கூட தொங்கலாம், ஒரே வியப்பு தான்ப்பா என்றார் பழனி. நம்ம மாதிரி கிளை போல்ட்டு எப்போ நட்டுக்கும், எப்போ அவரும் யார் யாருக்குமே தெரியாது என்று சொன்னார். அல்லாஹ் ஓதுவதும் கேட்டது. இருவரும் டீ அருந்திவிட்டு தங்கள் இயல்பான அரசியல் முதல் சினிமா வரை பேசி சூரியனை பொறுமையில்லாமல் எழுப்ப வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கிளம்புற பழனி, பேத்தி தீபாவை ஸ்கூல்ல விடணும், சாயங்காலம் பார்க்கலாம் என்று சொன்னார். ஏன்பா ராசு, நான் மூத்த பொண்ணு வீட்டுக்கு போறேன், வர்ற 9ஆம் தேதி தான் வருவேன் என்று சொன்னார். என்னப்பா 6 நாள் டேராவா, எனக்கு பொழுது போவாதே என்று சொன்னார். அட ஓடிடு ராசு, என் சின்ன மாப்பிள்ள தேடுவாப்ல, நான் வாரேன்பா, பார்த்து பத்திரம் பழனி என்று சைக்கிள் சீட்டை தட்டி நகர்ந்தார் ராசு. ராசு நெடுங்காலம் ஒரு தனியார் வங்கி செக்யூரிட்டியாக இருந்தவர். அந்த வேலை இந்த வேலை செய்து காலம் தள்ளியவர். இவருக்கு ஒரு மகன், பெயர் ராஜேஷ், மருமகள் சுபா, பேத்தி தீபா. அவரது மனைவி தவறி 10 ஆண்டுகள் ஆகிறது. ராசுவிற்கு அகவை 69. வைராக்கியமிக்க முதிய இளைஞர். தன் மகனிடம் காசு எதிர்பார்க்கவே மாட்டார். தனது செக்யூரிட்டி வேலை, பென்ஷன் 750 ரூபாயை வைத்து மாதம் கடத்துவார். அவரது உலகம் சிறியது. தீபாவும் பழனியும் தான் அக்கம் பக்கத்தினருக்கு மிகவும் உழைக்கக்கூடியவர். அவர் உண்மையில் முதிய இளைஞன்தான். அவ்வளவு சுறுசுறுப்பு. சைக்கிள் மெதுவாக ஓட தன் நண்பன் பழனி இல்லாத ஒரு வாரம் வெகு விரைவாக ஓட வேண்டும் என்று மனதில் ஓட்டினார் ராசு. அப்பா, நான் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்புறேன். தீபா இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல விட்டுடுங்க அவளை என்றான் ராஜேஷ். சரி தம்பி என்றார் ராசு. தினமும் மாலையில் ராசு தீபாவை பள்ளியிலிருந்து அழைத்து வருவது வழக்கம். சுபா தீபாவை சைக்கிள் மீது அமர வைத்து டாடா சொல்லு தீபு என்று சொன்னாள். ராசு சைக்கிளை ஓட்டாமல் தள்ளி கொண்டுதான் செல்வார். தனது பேத்தி கால்களை தெரியாமல் சக்கரத்தில் விடுவாளோ என்ற பயம். எதிரே வருகிறவன் எப்படி வருவான் என்று தெரியாது. இவ்வாறு சிந்தித்து பேத்தியை அமர வைத்து ஊர்வலம் போவார். இதில் வியப்பு என்னவெனில் சரியான நேரத்திற்குள் பள்ளியில் விடுவார் ராசு என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா, பெரிய காரு பொம்மை வேணும், வாங்கித்தா என்று சொன்னார். சரி குட்டம்மா, அப்புறம் வாங்கித்தரேன் என ராசு சொல்ல, இல்ல நாளைக்கு தான் வேணும் ப்ளீஸ் என்றாள் மழலை குரலில் தீபா. இன்னைக்கு தேதி 4, நாளை மறுநாள் கட்டாயமா வாங்கி தரேன் குட்டிமா என்று சொன்னார். சரி, thanks தாத்தா. பள்ளிக்கூடம் மணி அடிப்பதற்கு முன்னர் இறக்கிவிட்டார் பேத்தியை. தீபா அவர் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்து டாட்டா என்றாள். ராசுவிற்கு எப்படியாவது நாளை வரும் பென்ஷனை வைத்து பேத்திக்கு அந்த பொம்மை கார் வாங்கி தர வேண்டும் என்று அந்த முத்தத்தின் ஈரம் சொன்னது என்றுதான் சொல்ல வேண்டும். பொழுது சாய்ந்தது. பேத்தியை அழைத்து வர பள்ளியின் வாசலில் காத்து கிடந்தார். கதவு திறக்க காத்து கிடக்கும் பக்தர்கள் போல பள்ளி மணி அடித்தது. பேத்தியும் தீபாவும் வந்தாள். மீண்டும் வீட்டிற்கு ஊர்வலம். தாத்தா, நாளன்னைக்கு கார் பொம்மை மறந்துடாத என்று சொன்னார். குட்டிமா, நான் மறக்கலப்பா. இன்னைக்கு அம்மா கிட்ட அடி வாங்காம ஹோம்ஒர்க் பண்ணணும், அப்பதான் கார் பொம்மை என்றார் ராசு. சரி சரி என்ற மழலை சிணுக்கத்துடனே மறுநாள் விடிந்தது. பழனி இல்லாததால் தனியே சென்று டீ குடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன பெருசு, உங்க ஆள் எங்க என்றார் ஒருவர். அவரு ஊருக்கு போயிருக்காருப்பா, இன்னும் 5 நாள்ல வந்துடுவாரு. நீயும் நாளைக்கு இலசாக மாட்ட தம்பி என்றார் ராசு. அந்த நபர் சட்டென நழுவினார். ராசுவின் சைக்கிள் தன் வீட்டிற்கு மெதுவாக நகர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு பென்ஷன் வந்துடும், எப்படியாவது அந்த 100 ரூபா பொம்மை காரு குட்டிக்கு வாங்கி கொடுக்கணும் என்று மனதில் சைக்கிள் பெல் அடித்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, நான் இன்னைக்கு தீபாவை ஸ்கூல்ல டிராப் பண்ணிடுறேன் என்றான் ராஜேஷ். முதுமையில் எல்லாமுமே சரி என்ற பதிலாக இருக்க முடியும் என்றுதான் தோன்றியது அவருக்கு. சரி தம்பி என்றார் ராசு. ராசு அன்று முழுவதும் தபால்காரரை எதிர்பார்த்து இருந்தார். நேரம் ஒரு ஓட்டப்பந்தய வீரனின் சுபாவம் கொண்டது. அது பாட்டுக்கு வேகமாக ஓடியது என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா, நாளைக்கு என ராகம் போட்டது மழலை. சரி குட்டிமா, ஞாபகம் இருக்கு என்று நகைத்தார் ராசு. அவர் மனதில் கலக்கம். பென்ஷன் இன்னும் வரவில்லையே, தன் பேத்திக்கு கார் பொம்மை எப்படி வாங்குவது என்ற வருத்தத்துடன் பேத்தி தீபாவை வீட்டில் இறக்கிவிட்டு அவருக்கு தெரிந்தவர் மூலம் அந்த தபால்காரர் வீட்டிற்கு சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். வணக்கம் சார் என்றார் ராசு. வணக்கம் பெரியவரே, உங்க பென்ஷன் 3 மணிக்கு மேலதான் டெலிவர் ஆச்சு, நாளைக்கு போஸ்ட் ஆபீஸ் வந்து வாங்கிக்கோங்க என்றார் தபால்காரர். சார், அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன் சார் என கண்களில் மகிழ்ச்சியுடன் சொன்னார். நாளைக்கு 11 மணிக்கு வந்துடுறேன் என்று சொல்லி சட்டை பையில் சில்லறையை தேடினார். ஆனால் கிடைக்கத்தான் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியவரே கிளம்புங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் என்றார் பெருந்தன்மையுடன் தபால்காரர். நிலா மறைந்து சூரியன் தெரிந்தது. பரபரப்பான ராஜேஷ், அப்பா இன்னைக்கு நீங்க என்று ஆரம்பித்தவுடன் சரி தம்பி என்று இவரும் பதில் சொன்னார். ஊர்வலம் ஆரம்பித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா இன்னைக்கு என்று அவள் சொல்ல, அழகின் சிரிப்பு முதுமையிடமும் மழலையிடமும் தானா? நிச்சயம் குட்டிமா, சாயங்காலம் உன்னை கூட்டிட்டு போகும்போது கார் பொம்மை உன் கையில இருக்கும் என்றார் ராசு. தீபாவும் ராசுவும் சிரித்து தன் உள்ளம் மகிழ்ச்சியில் இருப்பதை பற்களாகவே தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சைக்கிள் பள்ளியிலிருந்து போஸ்ட் ஆபீஸுக்கு செல்ல காத்து கொண்டு இருப்பதுதான் முதுமையில் இயல்பு போல வெளியில் தபால்காரர் வரவிற்கு காத்து கொண்டிருந்தார் ராசு. வந்தார் தபால்காரர். பெரியவரே உள்ள வாங்க என்று சொன்னார். ராசுவும் உள்ளே சென்றார். சொன்ன இடத்தில் கையெழுத்து போட்டு 750 ரூபாய் வாங்கினார். 50 ரூபாய்க்கு சில்லறை மாத்தி தபால்காரரிடம் 10 ரூபாய் கொடுத்துவிட்டு வெளியே வந்தார். மகிழ்ச்சியின் உச்சத்தில் ராசு தனது டீக்கடை பாக்கியை விட பேத்தியின் 100 ரூபாய் பொம்மக்கார் வாங்கி தரும் உற்சாகத்தில் ரூபாய் நோட்டுகளை எண்ணிக்கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பெருசு, பின்னாடி சொக்கால காக்கா பீப்பாரு என்றான் ஒருவன். ராசு பின்பக்கம் திரும்பி பார்த்தார். இன்னொரு நபர் கையில் எண்ணிக்கொண்டிருந்த பணத்தை பிடுங்கி ஓடினான். ராசு திரும்பி பார்த்தால் 30 ரூபாய் நோட்டுகள் மட்டும் சிதறி கிடந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தான் கத்த வேண்டுமா அழ வேண்டுமா என்று தெரியாமல் கீழே சிதறிய 10 ரூபாய் தாள்களை எடுத்தார் ராசு என்று தான் சொல்ல வேண்டும். பிடிங்கப்பா பிடிங்கப்பா என்று பார்த்தவர்கள் கத்தினார்கள். ஒரே அமளியாக இருந்தது. என்ன செய்வதென்று அறியாது ராசு அங்கேயே அமர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவரே, விவஸ்தை வேண்டாம், இப்படியா காசு எண்ணுவீங்க, சரியான ஆளு போங்க என்று சொன்னார்கள். என அங்கு உள்ளவர்கள் வசைப்பாடி கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
போலீஸுக்கு போங்க என மற்றவர்கள் கூற, அட போங்கடா என மனசுக்குள் நினைத்து உச்சி வெயிலில் சைக்கிளோடு நகர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியாவது பேத்திக்கு கார் பொம்மை வாங்கித்தர வேண்டும் என்ற நினைப்பு. காசு யாரிடம் கேட்பது என்று தெரியவில்லை. பழனியும் இல்லை. மருமகளிடமும் கேட்க விருப்பமில்லை. அடிநந்த சிந்தனையோடு விசையோடு அசைந்து சென்றார் ராசு. அவருக்கு என்ன தோன்றியது என தெரியவில்லை. திடீரென்று தனது சட்டை வேட்டியை அழுக்காக்கினார். ஒரு பைத்தியம் போல மண்ணில் புரண்டார். ஏமாற்றம், ஏக்கம் ஒரு முதுமையை இப்படி வாட்டுகிறதே என்று நினைக்கையில் இயல்பாக எழுந்து சைக்கிள் ஓட்டிச் சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ரயில் நிலையம் அருகே தனது சைக்கிளை நிறுத்திவிட்டு அதன் வாசலில் அமர்ந்தார் ராசு. சார், அம்மா என்று வலுவிழந்த குரலில் கையேந்தினார். மதியம் 2 மணி அளவில் அவர் குரலில் தொய்வும் அவமானமும் தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பசிக்குது சார், சாப்பிடல, முடியல சார், ஏதாச்சும் உதவி செய்யுங்க சார் என்று அழுகையுடன் கூவினார். ரயில் நிலையத்தில் பயணிப்பவர்கள் வந்து போகும்போது ஏதோ அவர்களால் முடிந்ததை செய்தார்கள். பாசம் ஒருவரை பிச்சை எடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட பாசம் இந்த ராசுவிடம் பிச்சை எடுக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சில நபர்களின் இரக்க குணத்தால் ராசுவிற்கு 75 ரூபாய் தேறியது. சுறுசுறுப்பாக நடந்து சென்று சைக்கிளை எடுத்து ஃபேன்சி ஸ்டோர் சென்று 100 ரூபாய் கார் பொம்மை வாங்கினார். மாலை 4:30 மணி. பள்ளியின் வாசலில் கார் பொம்மையுடன் மகிழ்ச்சியுடன் காத்து கிடந்தார் ராசு என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளி மணி அடித்தது. தீபா வெளியே ஓடி வந்தாள். ராசு கையில் கார் பொம்மையை பார்த்தவுடன் அவள் வேறு உலகத்திற்கு சென்றாள். எண்ணற்ற மகிழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தா குட்டிமா என்று கார் பொம்மையை கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா I love you என்று ஒரு முத்தம் தந்தாள் தீபா என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா, என் சட்டை ஏன் சட்டை அழுக்காயிருக்கு என்று கேட்டான். அதுவா குட்டிமா, 2 காக்கா என்ன கீழே தள்ளிடுச்சு என்று சொன்னார். எப்படி தாத்தா காக்கா உங்களை கீழே தள்ளும் என்று கேள்வி கேட்டாள். அதுங்க கெட்ட காக்காமா, அதை செய்யும் என்று சொன்னார். அந்த பேட் காக்கா எங்கேயோ போய் அடி வாங்க போவது என்று சொன்னார். சரி குட்டிமா என சிரித்தார் ராசு. ராசு தீபாவை சைக்கிளில் அமர வைத்த பின்பு ஊர்வலம் தொடங்கியது. உயிருள்ள பொம்மை கார் பொம்மையுடன் பேசியது. தாத்தா, நானு உன் மேல ஒரு ரவுண்டு நாளாக்கி போலாம். இந்த மழலை அளவிலா மகிழ்ச்சியுடன் வீட்டை நெருங்கியது. ராசு சைக்கிளை நிறுத்தி பேத்தி தீபாவை இறக்கிவிட்டார். கார் பொம்மையுடன் அம்மாவிற்கு காட்ட வேண்டும் என உள்ளே ஓடியது குழந்தை. ராசுவின் துணி மூட்டை வெளியே இடம் தேடியது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, தயவு செய்து வெளியே போயிடுங்க, ஆட்டோ வர சொல்லி இருக்க, ஓல்டேஜ் ஹோமுக்கும் சொல்லிட்டேன்.
பிச்சை எடுத்து இந்த வீட்டுக்குள்ளார வராதீங்க என்று சொன்னார். அமைதியாக தலை குனிந்தார் ராசு. என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணனான், உங்கள் அப்பாவுக்கு நானும் பிச்சை போட்டேன்டான்னு. என் மானம் போச்சு, மரியாதை போச்சு என்று ஆவேசித்தார் ராஜேஷ். என்ன ஜென்மமோ என்று முணுமுணுத்தாள் மருமகள் சுபா. இனி தீபாவை நானே டெய்லி ஸ்கூல்ல விடுறேன். சரி தம்பி என்றார்.